நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் உள்ள வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 400 தாண்டிருக்கிறது. இந்த அனர்த்தத்தின் போது ஏற்பட்ட பல்வேறு சேதங்களுக்கு மத்தியில் பல்வேறு நிகழ்வுகளும் பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவங்களும் பகிரப்பட்டிருக்கின்றன. சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட இந்து மத சகோதரி ஒருவர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இவ்வாறு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நாம் வாழுகின்ற பகுதியில் அடைமழை வெள்ளமும் நிலவிக் கொண்டிருந்தது. இதன் போது வெளியே ஏதோ ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டு தூக்கத்திலிருந்து நாங்கள் திடுக்கிட்டு எழுந்தோம். கவனித்து கேட்டபோது பக்கத்தில் உள்ள பள்ளிவாசலில் இருந்து உரத்த குரலில் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்வதை நாம் கேட்டோம். பலர் சேர்ந்து தக்பீர் சொன்னார்கள். விடிய காலை பாங்கு சொல்வதற்கான நேரமல்ல, அதிகாலை நேரமாக அந்த நேரம் இருந்தது. மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது, அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள். மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது, அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள் என்று தக்பீரும் இடைக்கிடையே அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். இதை கேட்டதும் தொட்டிலில் உறங்கி கிடக்கும் குழந்தையை வாரி எடுத்து மற்றவர்களையும் எழுப்பி வீட்டிலிருந்து நான் வெளியே வந்தேன். அதற்குள் வீட்டு முற்றத்தில் தண்ணீர் நிரம்பியிருந்தது. பள்ளி வாசலில் இருந்து சொல்லும் தக்பீர் தொனி நிறுத்தப்படவில்லை. அதிகாலை நேரம் இருட்டில் இந்த குழந்தைகளை அழைத்து கொண்டு இந்த ஜாமத்தில் நான் எங்கு செல்வேன் இறைவா என்று இறைவனை நான் மனதிற்குள் பிரார்த்தித்துக் கொண்டேன். மீண்டும் பள்ளிவாசலில் இருந்து அறிவிப்பு, யாரும் வெளியே நிற்க வேண்டாம், பள்ளிவாசலுக்கு வாருங்கள். ஆண்கள் மட்டும் செல்லும் அந்த பள்ளிவாசலுக்கு இந்து பெண்ணான நான் போக முடியுமா? செய்வதறியாமல் திகைத்து போய் நின்று போது பள்ளி வாசலிருந்து சிலர் டார்ச் லைட்டுடன் எங்களை நோக்கி வந்தார்கள். சகோதரி, இந்த பிள்ளைகளுடன் இங்கே நிற்காதீர்கள், பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று அழைத்தார்கள். அப்போதான் மகிழ்ச்சி வரும் போது கண்ணீர் வரும் என்பதனை நான் உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொண்டேன். பள்ளி வாசலுக்குள் சென்று பார்த்தபோது எல்லா ஜாதி மதத்தினரும் அங்கு இருப்பதைக் கண்டேன். காலை புணர்ந்த போது பள்ளியில் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது எங்கள் வீட்டின் கூரையே மட்டுமே காண முடிந்தது. பள்ளியின் மின் விசிறி ஒன்றில் பழைய சாரியால் கட்டிய தொட்டிலில் மகளை தூங்கச் செய்து கொண்டிருந்த போது ஒரு பழைய சம்பவம் நினைவுக்கு வந்தது. ஒரு நாள் எனது கணவரின் தம்பி ஹரி வீட்டுக்கு வந்தார். ஒரு பேப்பரை நீட்டி அதில் என்னிடம் இவ்வாறு சொன்னார், அண்ணி, இதில் கையொப்பமிட்டு தாருங்கள். எதற்காக கையொப்பமிட வேண்டும் என்று நான் அந்த பேப்பரை வாங்கிய போது என்னுடைய மகன் அதனை என்னிடம் இருந்து வாங்கி படித்து பார்த்துவிட்டு, அம்மா, இதில் கையெழுத்து இட வேண்டாம், சித்தப்பாவுக்கும் மைதீன் காக்காவுக்கும் பைத்தியம் என்றான்.
மகன் இப்படி சொன்னபோது மைதீன் சொன்னான், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அந்த பேப்பரை நான் படித்து பார்த்தேன். மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு எழுதப்பட்ட ஒரு புகார் மனு அது. ஐயா, எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கட்டிடம் கட்டிடப்பட்டிருக்கிறது. அது ஒரு முஸ்லிம் பள்ளிவாசல் என்று அறிந்தோம். கட்டிடம் கட்டி முடிந்தால் அங்கு பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி எங்கள் பிள்ளைகளை படிப்பதற்கு சிரமத்தை உருவாக்கும். அந்த கட்டிடம் கட்டப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. உடனே அந்த பேப்பரை நான் கையில் எடுத்து அதனை கிழித்து எறிந்துவிட்டு குடிப்பதற்கு ஏதும் வேண்டுமா என்று அவர்களிடம் கேட்டேன். இதற்கான விளைவுகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னது சரிதான். நான் இன்று அனுபவிக்கின்றேன். இந்த பள்ளிவாசலில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அதில் ஒரு பங்கு எனது மக்களின் கைகளுக்கும் கிடைக்காமல் போவதில்லை. இன்று அந்த பள்ளியின் மினராவின் ஒலிபெருக்கிதான் எங்கள் உயிரை காப்பாற்றியது. எந்த பள்ளி வாசலின் ஒலிபெருக்கி எதிராக அவர்கள் அன்று முறைப்பாடுகள் செய்து முயன்றார்களோ அதே பள்ளிவாசலின் மினராவில் அமைந்திருக்கின்ற ஒலிபெருக்கிகள்தான் இந்துக்களாகிய எங்களுடைய உயிரை காப்பாற்றியது. அன்றைய அந்த சம்பவத்தை நான் எண்ணி பார்க்கின்றேன். யாரோ ஒருவர் சொல்வதை நம்பி விடக்கூடாது, சத்தியத்தை தேடி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அந்த சகோதரியின் ஆசை. இந்தியாவின் கேரள மாநிலத்தில் மழை வந்த போதும், வெள்ளம் ஏற்பட்ட போதும், மண் சரிவு நடந்த போதும் சகல மக்களுக்கும் இனமத பேதமின்றி அவர்களை பாதுகாத்த ஒரே இடம் பள்ளிவாசல்தான். பள்ளிவாசல் அனைவரையும் வரவேற்கின்றது. அந்த பள்ளிவாசல்களினால் தான் பலர் இன்று உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.